ஆடி மாதம் பிறந்த கதை தெரியுமா? சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் சென்றபோது ஒரு கசப்பான சுவையை உணர்ந்தார் சிவபெருமான். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை உணர்ந்த சிவன் தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க நினைத்தார். அப்பொழுது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடைய செய்தது. அப்பொழுது சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிடமாவது உங்களின் அன்பான பார்வை பட வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்து அருள வேண்டும் என்று வேண்டினார். ஆனால் சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயத்தில் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு, எனவே நீ பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார். அவள் விமர்சனம் கேட்க, நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருள் உனக்கு கிடைக்கும், சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடி ஆகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லது செய்வாய் என்று அருளினார். ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது.